அந்த லாட்ஜ்ல அந்த ரூம் ஏன் எப்போதும் பூட்டியே இருக்கு? ஒரு லாட்ஜ்ல 30 ரூம் இருக்கு. அதுல 29 ரூமும் எப்போதும் ஓப்பன்ல இருக்கும். ஆனா ஒரே ஒரு ரூம் மட்டும் சாமி தாயத்து கட்டி யாரும் போகாத மாதிரி பூட்டி வச்சிருக்காங்க. அந்த ரூம்ல என்னதான் நடந்தது? ஒரு உண்மையா பேய் கதைகளுக்குள்ள போக தயாரா? நான் உங்க MK. இந்த கதையை எனக்கு சொன்னவர் இன்னைக்கும் இத நினைச்சாலே அவன் குரல் மாறிடும். அவர் பேரு முருகன். வயசு 26. ஒரு சாதாரண பையன். அவன் வேலை பார்த்த இடம் ஒரு பழைய லாட்ஜ். இந்த லாட்ஜ் ஒன்னும் பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்ல இல்ல. ஹைவே ஓரமா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிற ஒரு சிம்பிளான லாட்ஜ். முருகன் அங்க ரூம் பாய் வேலை பார்த்தாரு. பெட்ஷீட் மாத்துறது, வாட்டர் பாட்டில் வைக்கிறது, ரூம் கிளீன் பண்றது, அவ்வளவுதான். அந்த லாட்ஜ்ல ஒரு ரூம் மட்டும் எப்போதுமே பூட்டியே இருக்கும். ரூம் நம்பர் 13. அந்த ரூமுக்கு கிளீனிங் கிடையாது, எலக்ட்ரிசிட்டியும் கிடையாது. ஆனா அந்த ரூம் முன்னாடி எப்போதும் ஒரு சாமி படம், ஒரு தாயத்து, ஒரு சின்ன வேப்ல கட்டி இருக்கும். முருகன் ரொம்ப நாளா அந்த ரூமை பத்தி எதுவும் கேட்கல. ஆனா ஒரு நாள் நைட் ஷிஃப்ட் கவுண்டர்ல அவர் மட்டும் இருக்கும்போது அப்போதான் லாட்ஜ் ஓனர் சொன்னார், 13 ரூம் பக்கமா தேவையில்லாம போகாத. அவ்வளவுதான். அந்த ஒரு வார்த்தை தான் முருகனுக்குள்ள ஆர்வத்தை உண்டாக்குது. அந்த இரவு ஒரு சாதாரண நாள் இல்ல. அந்த தேதியில தான் பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு தெரிய வருது. அந்த இரவு 12:45 மணிக்கு முருகன் ஸ்டோர் ரூம்ல இருந்து பெட்ஷீட் எடுத்துட்டு நடந்து வர்றாரு. அப்போ 13 ரூம் பக்கமா வரும்போது உள்ள இருந்து ஒரு சத்தம். டோர் சத்தம் இல்ல, காலிங் பெல் இல்ல, யாரோ உள்ள நடக்கிற மாதிரி. முருகன் நின்னா. ஆனா அந்த ரூம் பல வருஷங்களா லாக்ல தான் இருக்கு. அவன் ஒரு 2 அடிக்கு பக்கத்துல போனதும் அந்த ரூம் கதவுக்கு முன்னாடி இருந்த சாமி கயிறு மெதுவா அசைய ஆரம்பிச்சது. காற்று இல்ல, ஃபேன் இல்ல, விண்டோ கூட இல்ல. அப்போதான் உள்ள இருந்து ஒரு குரல். கத்தல் இல்ல, அழுக இல்ல, மெதுவா பேசுற குரல். இன்னும் போகலையா?
முருகன் சொன்னார், அந்த குரல் ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல. சரியா ஐடென்டிஃபை பண்ணவே முடியல. அவர் அந்த இடத்துல ஒரு நொடி கூட நிக்கல. கவுண்டர் பக்கமா நேரா ஓடிட்டாரு. அந்த இரவு புள்ள அவர் தூங்கவே இல்ல. அடுத்த நாள் ஒரு பழைய ஸ்டாஃப் கிட்ட முருகன் அந்த ரூம்ப பத்தி கேக்குறாரு. அப்போதான் அந்த உண்மை வெளியே வந்துச்சு. பல வருஷத்துக்கு முன்னாடி அந்த லாட்ஜ்ல 13வது நம்பர் ரூம்ல ஒரு பெண் தனியா தங்கி இருக்கிறாங்க. அடுத்த நாள் டோர் ஓபன் பண்ணும்போது அந்த ரூம் ஃபேன்ல தூக்கிட்டு செத்திருந்தா. போலீஸ் கேஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த ரூம் க்ளோஸ் ஆகல. முருகன் சொன்ன கடைசி விஷயம் இதுதான். அந்த சேம் தேதிக்கு சரியாக ஒரு வருஷம் ஆனப்போ நைட் 1 மணி, 13வது நம்பர் ரூம்ல லைட் ஆன் ஆகுது. ஸ்விட்ச் இல்ல, கரண்ட் இல்ல, டோர் இன்னும் லாக்கு. அந்த இரவு முடிஞ்சதும் முருகன் ஜாப்பே விட்டுட்டாரு. சேலரி வேணாம்னு சொல்லிட்டு. லாட்ஜ் இன்னைக்கும் ஓப்பன் தான். கெஸ்ட் வர்றாங்க, ரூம்ஸ் ஃபில் ஆகுது. ஆனா ரூம் நம்பர் 13 இன்னைக்கும் பூட்டியே தான் இருக்கு. அந்த ரூம்ல யாராவது இருக்கிறாங்களா? இல்லனா யாரோ இன்னும் அங்க இருந்து போக முடியாம இருக்கிறாங்களா? யாருக்கு தெரியும்? இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சம்பவத்தை நீங்க தொடர்ந்து கேட்கணும்னா Janda Ghost YouTube channel subscribe பண்ணுங்க அண்ட் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு நடந்திருந்தால் டிஸ்கிரிப்ஷன்ல இன்ஸ்டாகிராம் அண்ட் இமெயில் கொடுத்து இருக்கேன். அங்க வந்து உங்களோட கதையை சொல்லுங்க. யாருக்கு தெரியும், அடுத்த எபிசோட் உங்க கதையாக கூட இருக்கலாம்.